அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம டெலியூஷனுடைய 9வது பாகம் பார்க்கலாம். Delusion that she is criticised, தான் குற்றம் குறை கூறி விமர்சிக்கப்பட்டது போன்ற ஒரு எண்ணம். இதற்கு நிறைய மருந்துகள் இருந்தாலும் Calcarea, Ignatia, Lachesis, Germana metallicum, Palladium, Rhus tox, Staphysagria போன்றவை முக்கியமான மருந்துகள். அதிலும் குறிப்பாக ஒரு திகிலுக்கு பின்னால் fright after, delusion that she is criticised fright after, அதுக்கு ரஸ்டாக்ஸ் ஒற்றை மருந்து. சரிங்களா? Right. Delusion he is crowded with arms and legs, தன்னை சுற்றிலும் கைகளும் கால்களும் சூழ்ந்திருப்பது போன்ற, கூட்டமாக சூழ்ந்திருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு பைரோஜன் ஒற்றை மருந்து. டெலியூஷன் he is crushed, தான் நசுக்கப்பட்டது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். அதிலும் குறிப்பாக delusion he is crushed by bed cloths, தன்னுடைய படுக்கையில் இருக்கக்கூடிய துணிகள் மூலமாக தாம் நசுக்கப்பட்டது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு picric acid. Delusion crushed by everybody rushing, தன்னை சுற்றி எல்லோருமே தன்னை நசுக்குவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு டியூபர்குலினம் ஒற்றை மருந்து. Delusion he is crushed by houses, வீடு, பெரிய பெரிய கட்டிடங்கள், வீடுகள் மூலமாக தான் நசுக்கப்பட்டுவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு அர்ஜென்டம் நைட்ரிக்கம் ஒற்றை மருந்து. அதே போன்று delusion cucumbers on the bed, வெள்ளரிக்காய்கள் தன்னுடைய படுக்கைகள் இருப்பதில் போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு பெலடோனா ஒற்றை மருந்து. டெலியூஷன் வித் கர்சிங், சபித்தலோடு கூடிய கற்பனை எண்ணம். இதுக்கு அனகார்டியம், மியூரியாட்டிக் ஆசிட், வெரேட்ரம் போன்றவை முக்கியமான, sorry, Anacardium, nitric acid, Veratrum album போன்றவை முக்கியமான மருந்துகள். அடுத்து delusion could not tell which part cut he had possession on waking. அதாவது தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஒரு மாதிரி கற்பனை என்ன இருக்குன்னா, தான் உடம்புல எது வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு, எது இருக்குது அப்படின்ற ஒரு விளங்க முடியாத தன்மையில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு உடம்பே வந்து பார்த்திங்கன்னா மரத்து போன மாதிரி ஒரு கட்டை இருப்பது போன்ற ஒரு எண்ணம் இருக்கும். இதுக்கு தூஜா ஒற்றை மருந்து. மறுபடியும் சொல்கிறேன், delusion could not tell which part cut he had possession on waking. சரிங்களா? அடுத்து he's dancing, delusion he is dancing, தான் நடனமாடுவது போன்ற கற்பனை எண்ணம். இதுக்கு அகாரிகஸ் ஆர்சனிகோ சல்ஃபர் ஃப்ளூரேட்டம் ASF. அடுத்து பல்சட்டிலா. சரிங்களா? அடுத்து delusion he was dancing all the night, தான் முழு இரவும் நடனமாடியது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு கிளிமாட்டிஸ் அண்ட் சபைனா, இரண்டே ரெண்டு மருந்துகள்.
Delusion danger from his family, தன்னுடைய குடும்பத்திலிருந்து தனக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படும் என்கின்ற எண்ணம். இதுக்கு காலி புரோமேட்டம் ஒற்றை மருந்து. அதிலும் டெலியூஷன் டேஞ்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் காலி புரோமேட்டம் இருக்கும். அது கூட சேர்ந்து camphor, fluoric acid, plumbum metallicum, stramonium, valeriana போன்றவை முக்கியமான மருந்துகள். இதோடைய கிராஸ் ரெஃபரன்ஸ், அதாவது டெலியூஷன் டேஞ்சர், ஆபத்து வருவது போன்ற எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு cross reference fear, danger, happen, misfortune. ஓகேங்களா? அடுத்து delusion danger to his life, தன்னுடைய வாழ்க்கைக்கு ஏதேனும் ஒரு அபாயம் நேர்ந்து விடுமோ என்கின்ற கற்பனை எண்ணம். இதுக்கு பிளம்பம் மெட்டாலிக்கம் ஒரு முக்கியமாக ஒற்றை மருந்து. பிளம்பம் மெட்டாலிக்கத்தோடது பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு ஸ்பாஸ்மோடிக் கண்டிஷனில் சிவியர் கன்ட்ராக்ஷனில் நம்ம பயன்படுத்தக்கூடியது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் தன்னுடைய நுரையீரல் மூச்சு நின்று போயிடுமோ, தன்னுடைய ஸ்பைன் வந்து உடஞ்சி போயிடுமோ, அந்த மாதிரி ஒரு கற்பனை எண்ணத்திலே இருப்பாங்க. ஏன்னா அதனுடைய ஃபிசிக்கல் அஃபினிட்டிலையுமே பார்த்தீங்கன்னா பிளம்பத்தில் இந்த மாதிரி ஒரு சிவியர் கன்ட்ராக்டிவ் பேத்தாலஜியில் வரக்கூடிய ஒரு எண்ணம். சரிங்களா? அடுத்து delusion sees objects and figures in dark, இருளில் பொருட்களையும் வடிவங்களையும் பார்ப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு சிமிசிஃபிகா ஒற்றை மருந்து. டெலியூஷன் சைல்டு is dead, தன்னுடைய குழந்தை இறந்தது விட்டது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு காலிபை காலிப்ரோமேட்டம் இரண்டே இரண்டு மருந்துகள். டெலியூஷன் கார்ப்ஸ், அதாவது பிணம். இதில் சப்ரூப்ரிக்லாம் ரொம்ப முக்கியமானது. தன்னுடைய சகோதரரும் குழந்தையும் இறந்து விட்டது போன்ற ஒரு எண்ணம். Delusion brother and child it's corpse. இதுக்கு கல்கேரியா சிலிகேட்டா, பிளம் மெட்டாலிக்கம் இரண்டே இரண்டு மருந்துகள். டெலியூஷன் கார்ப்ஸ் நியர் ஹிம், தான் அருகில் பிணம் இருப்பது போன்ற கற்பனை எண்ணம். இதுக்கு அனகார்டியம் ஒற்றை மருந்து. சில சிசோஃப்ரினியா பேஷண்ட்டு, சில ரொம்ப சிவியர் பேனிக் டிசார்டரில் இருக்கக்கூடிய பேஷண்ட், இதெல்லாம் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த பார் பணம் இருக்கு பார், பணம் இருக்கு பாருன்னு சொல்லிட்டு பக்கத்தில் புலம்புவாங்க. ஆக்சுவலாக அங்கே பணமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அனகார்டியம் நம்ம கொடுக்கலாம். டெலியூஷன் சிஸ்டர் is corps, தன்னுடைய சகோதரி பிணமாக இருப்பது, பிணம் என்பது போன்ற கற்பனை எண்ணம். டெலூஷன் எவ்ரி திங் கார்ப்ஸ், எல்லாமே பிணமாக இருப்பது போன்ற கற்பனை எண்ணம். இதுக்கு மெசிரியம் ஒற்றை மருந்து. Delusion mother is corpse, Lachesis and natrum muriaticum இரண்டே இரண்டு மருந்துகள். அதை எனக்கு அம்மா வந்து அம்மாவே கிடையாது சார், அவள் ஒரு பொணம் சார், அவளுக்கு வந்து இதயமே கிடையாது அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக பேஷண்ட் சொல்லிட்டு போவாங்க. பேசி நம்ம இது பண்ணும்போது அவளாம் மனுஷியே கிடையாது சார், பொணம், அவளுக்கு வந்து இதயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாயை பற்றி சொல்லுவாங்க. இதே கிரேட் அவர்ஷன் டு மதர்னு பார்த்தீங்கன்னா தூஜா ஒற்றை மருந்து. பட் மதர் is corps அப்படின்னு பார்க்கும்போது லாக்கசிஸும் நேட்ரம் மியூரியாட்டிக்கம் இரண்டே இரண்டு மருந்துகள். டெலியூஷன் டெஃப் அண்ட் டம், தான் காது கேட்க முடியாமலும் வாய் பேச முடியாதலும் இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு வெரட்ரம் ஆல்பம் ஒற்றை மருந்து. வெரட்ரம் பார்த்தீங்கன்னா நடிக்கக்கூடியதில் மகா கில்லாடிகள். அதனால் அவங்களுக்கு அந்த மாதிரி தனக்கு காது கேட்கல, இது பண்ணல, அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீன் க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ அதில் வெரட்ரம் முக்கியமான மருந்து. DELUSION டெத் அப்ரோச்சிங், தனக்கு சாவு தன்னை நோக்கி வருவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஆக்னஸ் கேஸ்டஸ் பிளாட்டினா இரண்டே இரண்டு மருந்துகள். DELUSION டிசீவ்ட் is, தான் ஏமாற்றப்பட்டு விட்டதைப் போல, ஆல்ரெடி ஏமாந்துறது போல ஒரு எண்ணம். இதற்கு ட்ரோசீரா, ஓசோன், ரூட்டா போன்றவை மருந்துகள். Delusion she is going to decline, தான் கீழே விழுவது, தன்னுடைய நிலை கீழே வருவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஜாந்தோசைலம் ஒற்றை மருந்து. DELUSION டெலிரியஸ், வெறிப்பிதற்றலோடு கூடிய கற்பனை எண்ணம். இதுக்கு நிறைய மருந்துகள் இருந்தாலும் belladonna, cannabis indica, hyoscyamus, stramonium sulphur போன்றவை முக்கியமான மருந்துகள். Delusion everything is depend on them, எல்லாமே தன்னை சார்ந்து தான் இருக்காங்க, எல்லா விஷயங்களுமே தன்னை சார்ந்து தான் இருக்கிறது என்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு லில்லியம் டிக் ஒற்றை மருந்து. இது போன்று DELUSION பகுதியில் நீங்கள் ஏதாவது பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்க, அதில் எக்ஸ்பீரியன்சஸ் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல்.